Welcome to Nila's Kitchen. இப்போ நான் இன்ஸ்டன்ட் பொங்கல் ப்ரீமிக்ஸை வச்சு நான் பொங்கல் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நேற்று நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இப்போ இதை வச்சு நான் பொங்கல் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் இதுலேருந்து அரிசி எடுக்க போகிறேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் ஊற்றியிருக்கேன். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு ஊற்றிக்கிறேங்க. ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி விடுறேன். நான் ஏழு ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் போட போகிறேன். ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் தான் தண்ணி அளந்தேன். இதே டம்ளரில் ரெண்டு போடுறேன். இன்னொன்று போடுறேன். அவ்வளோதான். உப்பு போடுறேன். தண்ணியில் ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் அரிசிக்கு. இப்போ நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும் உப்பு பத்துதா பத்தலையான்னு. இந்த வாட்டரை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ நெய் போடுறேன். நெய் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நெய் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பொங்கல் பண்ணுறது. உப்பு பத்தலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. அவ்வளோதான். இப்போ அதை நான் மூடி போட்டு மூடிக்கிறேன். விசில் விட்டு நிறுத்திட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மூடிட்டு விசில் விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வெயிட் அடங்கிருச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நான் இதில் வந்து பச்சை கருவேப்பிலையை போடுறேன். கொஞ்சம் நல்லா இருக்கும், வாசனை நல்லா இருக்கும், ஸ்மெல்லு ரொம்ப தூக்கலாக இருக்கும்.
நெய் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கிளறிக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து கொழ கொழன்னு வேணான்னு நினச்சிங்கன்னா மூணு ஊற்றுங்க. எங்களுக்கெல்லாம் கொழ கொழன்னு பிடிக்கும். அதனால நான் மூன்றரை ஊற்றிருக்கேன் ஒரு டம்ளருக்கு. கட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நான் கொழ கொழன்னு வேணும்னு நான் மூன்றரை வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் சட்னி, பொங்கல், சாம்பார். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.